DD Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வெறும் பர்டிகுலராக டிரைவருங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை பற்றி மட்டும்தான் நான் சொல்ல போகிறேன். ஏங்க இந்த டிரைவருக்கு எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னால், டிரைவருக்கு கூட நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனையில் முக்கியமானது என்னென்னா தூக்கமின்மை. அதுதான் சொல்கிறோம். இதுக்கு பேரே வந்துட்டு ரோடு ஹைனோசிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லி வச்சுருக்காங்க. ஏன் இந்த டெர்மினாலஜி இப்படி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னால், ஸ்லீப் வந்து எல்லாருக்கும் முக்கியமானது ஒன்று. குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது தூங்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த எட்டு மணி நேரம் தூங்கினவங்க பகலில் அவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு வந்து தெம்பு இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெஸ்ட்டு கிடைக்கும். அதனால் வந்து அந்த எட்டு ஹவர்ஸ் தேவை. இப்போ நீங்கள் யோசிங்க, இந்த எட்டு ஹவர்ஸ் வந்துட்டு உண்மையிலேயே டிரைவருங்க வந்து தூங்குறாங்களா அப்படின்னுட்டு. அவங்க வந்து இல்லை மேடம், காலையில் இத்தனை மணிக்கு நான் நாலு மணிக்கு தான் நான் வந்தேன் அப்படிம்பாங்க. எங்கே நைட்லாம் ஓட் வண்டி ஓட்டிட்டு நாலு மணிக்கு தான் வந்தேன்னுவாங்க. ஆறு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டேன் மேடம். கேட்டாக்கா இந்த இங்கே கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், அதை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், அடுத்தது அந்த பிக்கப், இப்படியெல்லாம் வரும் அவங்களுக்கு. அப்போ இவங்க பார்த்தீங்கன்னா நடுவில் வந்துட்டு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம்னா உண்மையிலேயே வந்துட்டு அதை வந்து ஒத்துக்கொள்ளவே முடியாது. ஏன்னு கேட்டால் உலகத்தில் வந்துட்டு இறைவன் ஏன் வந்து ஒரு மனுஷாளுக்கு வந்துட்டு தூக்கத்தை கொடுத்தான் அப்படின்னு சொன்னால், அதுவும் இரவு தூக்கம்தான் நல்லது, பகல் தூக்கம் நல்லது இல்லை, இரவு தூக்கம். ஏன் இந்த இரவுன்னா, நீங்கள் மரம் செடி கொடிகள் எல்லாமே வந்துட்டு இரவில் அதுங்களும் ரெஸ்ட் எடுக்குது. நமக்கும் வந்துட்டு இரவில் ரெஸ்ட் எடுத்தோம்னா தான் நம்மளுடைய உடல் வந்து பகலில் எல்லா செய்கிற வேலையெல்லாம் ஒரு ஒரு உறுப்புகளும் இரவில் தான் வந்து தன்னைத்தானே ரிப்பேர் செய்து கொள்ளுகிறது. அந்த ரிப்பேர் செய்து கொள்ளுகிறதுனால தான் அதுக்கு பேர் ரெஸ்டிங் பீரியடு. அந்த ரெஸ்ட் இருக்கிற போது தான் நமக்கு எல்லா உறுப்புகளும் கொஞ்சம் கொஞ்சம் தன்னைத்தானே ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அடுத்த நாளுக்கு வேண்டிய ரெடியாக வருது. அப்போது இந்த டிரைவர்கள் கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே தன்னோட உடலுக்கு கொடுக்காம அவங்க செஞ்சாங்கன்னா அப்போ என்ன ஆகுதுன்னா, ரோட்டில் போகும்பொழுது கண்ணு எதை பார்க்குதோ அதை வந்து அது மூளைக்கு அனுப்பணும். மூளைக்கு அனுப்பி ரெடி பண்ணி மூளை தான் உங்களுக்கு இப்படி போ அப்படி போ, ரைட்டில் போ, லெஃப்டில் போ, பிரேக் போடு அப்படி சொல்கிறதெல்லாம் வந்து இது. ஆனால் இவங்களை அந்த ட்ரௌசினஸ் வர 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 அதிகமாக இவங்க ஓ வண்டி ஓட்டும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா, இன்னும் கொஞ்சம் தூரம் தானே போயிடலாம் போயிடலாம் அப்படின்னு நினச்சவங்க வண்டி ஓட்டும் போது என்னன்னா, கண்ணு வந்துட்டு பிக்சரை அனுப்புது, ஆனால் வந்துட்டு பிரெயின் வந்துட்டு ஓவர்லோட் ஆகுது, வாங்கிக்க மாட்டேனுது. அதனால் வரக்கூடியது தான் இந்த ஆக்சிடென்ட்ஸ், விபத்து, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம நடக்குது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒருத்தரோட தொழிலையும் ஒவ்வொரு விதமான ஒரு நெகட்டிவ் இருக்க தான் செய்யுது. ஆனால் அதை நாம் எப்படி ஹேண்டில் பண்ணோன்னு நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்துட்டு அவங்களோட டைமிங்கை மாற்றணும். அவங்க டிரைவிங்கில் வந்துட்டு செய்தாலும் நம்ம வந்து ரெஸ்ட்டு தேவை. அந்த அந்த இன்பிட்வீன் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எங்கேயாவது இருந்து ரெஸ்ட்டு எடுத்துகிட்டு தான் அவங்களுக்கு போகணும். இதே வந்துட்டு குழந்தைகளாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த சரியான தூக்கம் இல்லைன்னாக்கா அவங்க உட்காந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கிளாஸில் இருந்தால் கூட தூங்கி தான் விழுவாங்க. சாப்பிட்டுட்டே இருக்கிற ஜப்பான் குழந்தைங்களை காட்டுவாங்க அவங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த டைம் முக்கியம் முக்கியம் முக்கியம். அதுங்களுக்கு ஆன் போடுறாங்க, அது குழந்தை இப்படி சாப்பிட்டுக்கிட்டே ஆன் இப்படி சாப்பிடுது. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு மற்ற வேலைகளுக்கு இம்பார்ட்டன்ஸை கொடுத்துட்டு நம்ம உடலை வந்துட்டு கவனிக்கிறதுல நம்ம தவறிட்டான்னு சொன்னால் ஸோ அதில் அதனால் நமக்கு எந்த வித பிரயோ பிரயோஜனமும் இல்லை. வாழ்க்கையில் நம்ம ரெண்டே ஒன்று கேட்போம், என்னன்னு நீ உழை உழைக்கிறதே வந்துட்டு என்னது சா இது சா சாப்பிட்றதுக்காகவா, சாப்பிட்றதே வந்துட்டு உழைக்கிறதுக்காகவான்னு. நம்ம என்ன செய்ய போகிறோம்? நம்ம தேவைக்கு உழைக்கணும், தேவைக்கு சாப்பிடணும், தேவைக்கு தூங்கணும், தேவைக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்யணும். அப்படி இருக்கும்பொழுது தான் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பு நல்லா வரும், தூக்கமும் நல்லாயிருக்கும். நீங்கள் படுத்தாலும் உங்களுக்கு வந்துட்டு நிம்மதியான தூக்கம் இருக்கும். அப்படியே தூங்கினாலும் உங்களுக்கு நம்ம சொல்லுவோம்ல டிஸ்டர்பன்ஸ் அப்படி இருக்குன்ற, ஏன்னா ஃபியர்ஃபுல் ட்ரீம்ஸு, ஏன்னா ஆக்சிடெண்ட் வர மாதிரி ஒரு ஃபியர், கீழே பள்ளத்தில் விழுற மாதிரி ஒரு ஃபியர், எங்கேயாவது முடிச்சு முட்டி முட்டிட்ட மாதிரி ஒரு ஃபியர், இல்லை யாரோ நம்மளை அடித்த மாதிரி ஒரு ஃபியர். இது இதெல்லாம் வந்துட்டு ஏன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு மனசு வந்துட்டு நிம்மதியாக தூங்க விட முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்துட்டு இந்த ஸ்லீப் வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கிறதில்ல. இது வந்துட்டு ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு மாத்திரம் கிடையாது, எவ்ரிடே நீங்கள் வந்துட்டு மெயின்டைன் பண்ணிட்டு வந்தால் தான் அந்த நார்மல் ஸ்லீப் ரைட் டைமுக்கு வரும். நார்மல் ஸ்லீப்பு நமக்கு கண் விழிக்கிறதுக்கு முடியும். இதுக்கு காரணம் இந்த மெ மெலட்டோனைன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் வந்துட்டு பிரெயின்லேருந்து சுரக்கணும். அது சுரந்தால் தான் உங்களுக்கு தூக்கம் வரும். அந்த தூக்கம் வந்தால் தான் நீங்கள் நாள் முழுக்க நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். நன்றி, வணக்கம்.